சிறப்புரை ஆற்றுவதற்காக அரபு பாரசீகம் மற்றும் உருது துறை தலைவர் பேராசிரியர் அ.ஜாகிர் ஹுசைன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இன்னல் ஹுரூஃப மப்துஅத்துன் பில் அலிஃப் வகதாலிகல் கௌனு மப்துஉன் பில் இலாஹ். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. சென்னை பல்கலைக்கழகம் அரபு பாரசீகம் உருதுத்துறை நடத்தும் கவிஞர் முனைவர் சை.ரஃபீக் பாஷாவின் ஃகாலிப் கவிதைகள் நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்று நூலை வெளியிட்டிருக்கிற நான் பெரிதும் போற்றக்கூடிய என்னுடைய குருநாதர் கவியருவி பேராசிரியர் முனைவர் திமு அண்ணன் அவர்களே, இந்த விழாவில் சிறப்புரை ஆற்ற வந்திருக்கிற என் அன்புக்குரிய பாசத்திற்குரிய தோழர் பேராசிரியர் முனைவர் கோ பழனி அவர்களே, இந்த நூலுக்கு சிறப்பானதொரு அணிந்துரை வழங்கியிருக்கக்கூடிய கவிஞர் காதல்மதி அவர்களே, இந்த விழாவின் கதாநாயகன் கவிஞர் சை.ரஃபீக் பாஷா அவர்களே, அறிமுக உரையும் வரவேற்புரையும் வழங்கிய அன்புக்குரிய சகோதரர் டாக்டர் அமானுல்லா அவர்களே, இந்த விழாவில் காலிபின் மீது கொண்டுள்ள காதலால் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய காலிப் காதலர்களே, பாசத்திற்குரிய மாணவர்களே, நண்பர்களே, ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்தும். காலிப் என்கிற பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே இந்த விழாவை அரபு பாரசீகம் உருதுத்துறை நடத்த வேண்டும் என்கிற அந்த மகிழ்ச்சியை மனம் உவந்து ஏற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் இந்த நிகழ்வு நடப்பது உண்மையிலேயே மிகவும் பொருத்தமாக நான் கருதுகிறேன். அந்த வகையில் அரபு பாரசீகம் உருதுத்துறையின் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் நான் மனமாற வாழ்த்தி பாராட்டி நன்றி தெரிவித்து நான் வரவேற்கிறேன்.
ஒரு கனத்த இதயத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில்தான் உங்களுக்கு முன்னால் இருக்கிறேன். என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு சகோதரர், Chennai புதுக்கல்லூரியினுடைய தமிழ்துறை மேனாள் தலைவர் பாசத்திற்குரிய பேராசிரியர் அப்துல் ரஸாக் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு வஃபாத்தான செய்தி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எந்த ஒரு அடையாளமோ அல்லது ஒரு சம்சியோ இல்லாமல் திடீரென அவருடைய அந்த மறைவு ஒரு பேரதிர்ச்சியாக அமைந்தது. உடனடியாக மும்பையிலிருந்து திருவனந்தபுரத்திற்கு அவருடைய உடல் வருகிறது. எப்படியாவது அவருடைய அந்த ஜனாசாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்கிற மன உறுதியோடு, அந்த தேடலோடு, ஏக்கத்தோடு விமானத்தில் புறப்பட்டு சென்று அதில் கலந்து கொண்டு நேற்று Chennai திரும்பினேன். செல்லும் போதே காலிபுடைய கவிதைகளையும் அந்த ஒரு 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 மன இறுக்கமான சூழ்நிலையிலும் காலிபுடைய கவிதைகளை அந்த நூலை எடுத்துக்கொண்டு சென்றேன். அதை வாசிக்கும் போதெல்லாம் காலிபுடைய அந்த கனம் வாய்ந்த கனமிக்க வரிகள் ரஸாக்கை நினைவுபடுத்திக் கொண்டே இருந்தன. ஆனால் கவிக்கோ அவர்கள் அழகாக சொல்லுவார்கள், எது அதிகம் அழகாக இருக்கிறதோ, எது அதிகமாக அழகாக இருக்கிறதோ அது விரைவில் மரணமடைகிறது என்பார்கள். ரஸாக் அவ்வளவு அற்புதமான மனிதர். காலிபுடைய இந்த தொகுப்பிலே மிக ஒரு அற்புதமான ஒரு வரி உண்டு. மனிதனுடைய வாழ்க்கையை பற்றி பேசுகிற போது, குறிப்பாக மரணத்தை பற்றி பேசும்போது மிக அற்புதமாக மனதை தொடக்கூடிய வகையிலே மிக சிறப்பாக ஒரு கவிதையை சொல்லுவார். ஒரு நீண்ட கவிதை. அதை நான் சுருக்கமாக நான் என்னுடைய மொழியிலே என்னுடைய நடையிலே நான் அதை மொழியாக்கம் செய்தேன். எல்லா உடைகளிலும் நான் நிர்வாணமாயிருந்தேன், எல்லா உடைகள் அணிந்தும் நான் நிர்வாணமாக இருந்தேன், சவ உடை அணியும் வரை அப்படின்னு பாடுறார். மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாகவும் ஆறுதலாகவும் இருந்தது.
மரணம் என்பது மனிதனை சுத்தப்படுத்துகிறது. மரணம் என்பது மனிதனை முழுமையாக்குகிறது. மரணம் என்பது, இறப்பு என்பது மனிதனுக்கு ஒரு கேடயமாக அது அமைகிறது. ஒருத்தர் இறந்து விட்டால் யாரும் அவரை பற்றி தப்பாக பேச மாட்டார்கள். எல்லா மொழிகளும் ஊமையாகி விடுகின்றன. ஒரு தவறான மொழி எல்லாமே ஊமையாகி விடுகின்றன. ரொம்ப ஆழமான ஒரு கவிதை. மனிதன் எப்போதுமே நிர்வாணமாகவே இருக்கிறான். மற்றவர்களுடைய கண்ணுக்கு அவனுடைய குறை தெரிந்து கொண்டே இருக்கிறது. அவனுடைய குறைகள் எப்போதும் நிர்வாணமாகவே இருக்கின்றன மரணிக்கின்ற வரை. அவன் மரணித்து விட்டால், இறந்து விட்டால் அவனை மக்கள் கொண்டாடுவார்கள், அல்லது அவனுடைய நல்ல பண்புகளை பற்றி பேசுவார்கள். அவனுடைய குறைகளை மரணம் மறைத்து விடுகிறது அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு கவிதை இந்த தொகுப்பிலே இடம்பெற்றிருக்கிறது. எப்படி இவ்வளவு ஒரு ஆழமான ஒரு சக்தி வாய்ந்த கவிதைகளை, வரிகளை காலிபா சொல்ல முடிந்தது? இன்றைக்கும் பாரசீக கவிஞர்களோ அல்லது உருதுனுடைய தலை சிறந்த கவிஞர்களோ புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு கடலின் ஆழத்தில் இருந்து கவிதை மொழியை சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் எங்கிருந்து கிடைத்தது காலிபுக்கு? அவருடைய அந்த ஆற்றல், அந்த புலமை, அந்த ஆழம், இவை எல்லாமே அவருடைய வாழ்க்கையில் இருந்து அவருக்கு கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் காலிபுடைய வாழ்க்கை என்பது வலி மிகுந்த துயரங்களும் துன்பங்களும் சோதனைகளும் நிறைந்த வாழ்க்கை தான் காலிபுடைய வாழ்க்கை. 5 வயதில் தந்தையை இறந்து விடுகிறார். தந்தை இறந்தவுடன் சிறிய தந்தையாரிடம் வளர்கிறார். அவரும் சிறிது காலத்திலே மறைந்து விடுகிறார். 13 வயதில் திருமணம், திருமண வாழ்க்கை, போராட்டம் மிகுந்த வாழ்க்கை. தன்னிடம் ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும் கூட தன்னை நாடி வந்தவர்களுக்கு வாரி வாரி கொடுக்கக்கூடிய ஒரு பெரும் மனம் கொண்ட ஒரு மனிதர் காலிப். இவற்றையெல்லாம் இவற்றுக்கு அதிகமான ஒரு வலி என்று பார்க்கிற போது அவருடைய வாழும் காலத்திலேயே அவருடைய 7 குழந்தைகளும் இறந்து விட்டார்கள். கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். 5 வயதில் தந்தை மரணம். அவர் வாழும் காலத்திலேயே 4 ஆண் குழந்தைகள், 3 பெண் குழந்தைகள் எல்லோருமே அவர் வாழும் காலத்திலேயே அவருடைய கண்ணுக்கு முன்னாலேயே இறந்து போய்விடுகிறார்கள்.
ஸோ பிள்ளைகளுக்கு ஜனாசா நடத்தக்கூடிய அல்லது அவர்களுக்கான துவா செய்யக்கூடிய அந்த மனம் என்பது எவ்வளவு இறுக்கமான வலி மிகுந்த மனம். அதைத்தான் அவருடைய கவிதைகள் முழுவதும் நம்மால் பார்க்க முடியும். அந்த வலியை, அந்த துயரத்தை, அந்த வேதனையை அவருடைய ஒவ்வொரு வரியிலும் அவர் பேசுகிற போது வெறும் வலியாக பேசுவதில்லை. அந்த வலியை இன்பமாக, காதலாக, ஒரு தெய்வீகமாக அவர் பாடுகிறார். வெறும் புலம்பலாக இல்லை அவருடைய வரிகள், கவிதைகள். வலிதான் இருந்தாலும் கூட அந்த வலியை எப்படி மாற்றுகிறார் என்றால் அதை ஒரு தத்துவமாக, வாழ்வியல் நெறியாக, அழகியலாக, ஒரு பாடமாக, அனுபவமாக அந்த வலியை மாற்றுகிறார். அங்கேதான் காலிப் வெற்றி பெறுகிறார். ஒரு கவிதையிலே சொல்லுவார், அசதே வாழ்த்துக்கள், அவருடைய பெயர் அசதே வாழ்த்துக்கள், உன் வலிக்கு நிவாரணம் கிடைத்து விட்டது. அசதே வாழ்த்துக்கள், உன் வலிக்கு நிவாரணம் கிடைத்து விட்டது. காயங்கள், நஞ்சுக்கள், இதய ரணங்கள் பரிசுகளாய், வெகுமதிகளாய், காணிக்கைகளாய். அசதே வாழ்த்துக்கள், உன் வலிக்கு நிவாரணம் கிடைத்து விட்டது. காயங்கள், நஞ்சுக்கள், இதய ரணங்கள் பரிசுகளாய், வெகுமதிகளாய், காணிக்கைகளாய் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வலிக்கு நிவாரணம் இன்னொரு வலி என்கிறார். அவருடைய வலிக்கு நிவாரணம் இன்னொரு வலி, அந்த இன்னொரு வலிதான் அவருக்கு கிடைத்த வெகுமதி, அவருக்கு கிடைத்த ஆறுதல், அவருக்கு கிடைத்த பரிசு என்று வலியை பரிசாக மாற்றக்கூடிய அந்த அந்த ரணத்தை, அந்த காயத்தை அவர் இன்பமாக மாற்றக்கூடிய அந்த பக்குவம் தான், அந்த மனது தான் அவருடைய கவிதையின் ஆற்றலுக்கு மிகப்பெரிய சக்தியாக, ஒரு முதலாக இருந்திருக்கிறது என்பதை அவருடைய கவிதைகள் முழுவதும் நம்மால் பார்க்க முடியும். அந்த வகையில் காலிபுடைய இந்த கவிதைகள் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வந்திருப்பது, கலந்திருப்பது உண்மையிலேயே ஒரு மனதிற்கு கொஞ்சம் பாரத்தை இறக்கி வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இது அமைந்திருக்கிறது. கவிதையினுடைய காலிபுடைய கவிதைகளை, வரிகளை வாசிக்கிற போது அதே ஒரு உணர்வு, வலியை போக்கக்கூடிய, வலிக்கு இன்னொரு வலியை நிவாரணமாக பெறக்கூடிய அந்த மனம் அவ்வளவு எளிதாக அமைந்து விடாது. பொதுவாக நமக்கு ஆறுதலாக யாராவது இருக்க மாட்டார்களா என்று நாம் எதிர்பார்ப்போம். நம்ம காயப்படும் போது, துன்பப்படும் போது, நாம் இன்னலுக்கு ஆளாக்கப்படும் போது ஏதாவது ஒரு ஆறுதல் வார்த்தை கிடைக்காதா என்று எதிர்பார்ப்போம். காலிப் சொல்கிறார், அந்த ஆறுதல் இன்னொரு வழிதான் உனக்கு ஆறுதல் என்கிறார் காலிப். இவ்வளவு ஒரு ஆழமான ஒரு மனநிலை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இத்தகைய ஒரு உணர்வை நாம் அனுபவிக்கிற போது வாழ்க்கை என்பது ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுகிறது. மரணம் நமக்கு நிறைவாக அமைகிறது. மரணம்தான் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய நிவாரணத்தின் மிக உயர்ந்த நிவாரணம், பரிசு, அன்பளிப்பு இறப்புதான். அந்த இறப்பை காலிப் கொண்டாடுகிறார். இறப்பை நாமும் கொண்டாட வேண்டும் என்று காலிப் வலியுறுத்துகிறார், எதிர்பார்க்கிறார். அந்த இறப்பு கொண்டாட்டமாக மாறுகிற போது நம்முடைய வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுகிறது. ஏன் இறப்பு கொண்டாட்டம்? அது இறைவனுக்கான திறப்பு, இறைவனை காணக்கூடிய திறப்பு இறப்பு, இறைவனை காண்பதற்கான ஒரு திறப்பு இறப்பு. அதனால் இறப்பு அது கொண்டாட்டமாக மாறுகிறது. அந்த வகையில் இந்த நிகழ்வு உண்மையிலேயே மனதுக்கு நெருக்கமான ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் கவிஞருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தையும் பாராட்டையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மிக கடினமான வரிகள் தான். முடிந்தவரை அந்த கவிதையினுடைய சாற்றை அவர் கொண்டு வர முயற்சித்திருக்கிறார். இன்னும் கொஞ்சம் அந்த நடை நெருக்கமாக இருந்திருந்தால் இந்த கவிதை எங்கோவோ சென்றிருக்கும். நிச்சயமாக அதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றன. இன்னும் அந்த நடையை ஒழுங்குபடுத்தக்கூடிய அல்லது இன்னும் கூர்மைப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த வேலையை மட்டும் இவர் செய்துவிட்டால் இந்த நூல் காலம் காலமாக அவருடைய பெயரை சொல்லும். காலிபுக்காக வாழ்த்துக்கள், நன்றி. அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்தும்.